வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரிக்கான முன்னேற்பாடுகளின் மூன்றாம் பாகத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் விநாயகர் ஃபுல்லாக அடுக்கி ஒரு கொலு படிக்கட்டை நிறைவு பண்ணியாச்சு. அடுத்தது வீட்டுக்குள்ள இந்த நான்கு வகையான கொலு படிக்கட்டையும் சூப்பராக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வாங்கியிருக்க ஃபைபர் பிளாஸ்டிக் கொலு படிக்கட்டை தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இந்த கொலு படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்த்தானது தான். ஆனால் ஃபிக்ஸ் பண்ணுறது உண்மையுமே ரொம்ப சவாலான விஷயமா இருந்தது. அதை நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரமாச்சு இந்த சின்ன கொலு படிக்கட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த கொலு படிக்கட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க ஷாப்லேயே கலர் கலரான துணிகள் வந்து தைச்சு விற்கிறாங்க. ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் தகுந்த அளவில் அவங்க அதை ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த துணியை தான் வந்து இந்த படிக்கட்டுக்கு நம்ம போட போகிறோம். துணி வந்து ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டாக பொருந்திருச்சு. யார் தெய்வம் இல்லாமல் நானே வந்து கவர் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து இந்த பக்கம் நம்ம செட் பண்ணிட்டோம். அடுத்ததா இந்த சைடு வந்து நம்ம செட் பண்ணணும். அதுக்காக வந்து இந்த டேபிள், நெக்ஸ்ட் இங்க மீதி இருக்கக்கூடிய கொலு பொம்மைகள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம அந்த சைடு கொண்டு வந்தா தான் ஆஹ் கொலு பார்க்க வர்றவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு விவசாய செட் இருக்கு. அடுத்தது ஒரு கைலாய செட் இருக்கு, மாயா பஜார் செட்டு, நெக்ஸ்ட் ராமர் லக்ஷ்மணர் அறுபடை வீடு, இன்னொரு கல்யாண செட். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்ப அரேஞ்ச் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் அந்த இடத்த நம்ம வந்து கிளீன் பண்ணிக்கலாம். இந்த மகாலட்சுமி பாத்தீங்கன்னா நான் கொலு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கினது. கிட்டத்தட்ட வந்து இது ஒரு பத்து வருஷம் இருக்கும் இந்த விக்கிரகம் வாங்கி. இதுலயே வந்து சரஸ்வதியும் இருப்பாங்க, அதான் அங்க இருக்குங்க.
பாலாஜிக்கு பக்கத்தில் அந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து நம்ம ஃபைபர் பிளாஸ்டிக் கொலுப்படிக்கட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய தாம்பாள தட்டு, அதுக்கப்புறமா அந்த மண் குதிரை இதெல்லாமே இருந்தது. கொஞ்சம் அதெல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிருங்கன்னு சொன்னேன். ஸோ தம்பிங்க எல்லாருமே அதை எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம அந்த இடத்த நல்லா கூட்டினதுக்கு அப்புறமா இந்த ஃபைபர் பிளாஸ்டிக் கொலுப்படிக்கட்டை கொண்டு போய் அங்கே வச்சிடணும். வச்சாச்சு. அதில் நிறைய நாட் கொடுத்துருந்தாங்க, அதை தான் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. சின்ன சின்னதாக நாலஞ்சு டேபிள் இருக்குது. அதில் ஒரு டேபிளை எடுத்து போட்டு இப்போ வந்து ராமர் லக்ஷ்மணர் சீதையோடு இருக்கக்கூடிய அந்த செட்டை வந்து வச்சாச்சு. அந்த ஃபைபர் பிளாஸ்டிக் கொலுப்படி கட்டில் மேலே பார்த்தீங்கன்னா பார்த்த சாரதி வந்து தாயாரோடு இருக்கிற மாதிரியான ஒரு செட் அங்கே வச்சாச்சு. சீதாதேவி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இங்கே ஆண்டாளுடைய அந்த கொண்டையில் எப்படி அந்த மணி மாட்டியிருந்தாங்களோ அதே மாதிரி இவங்களுடைய கிரீடத்துலேயும் அந்த மணி அசைகிற மாதிரியே அமைப்பு இருக்கும். ஸோ இந்த செட்டுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நான் இந்த ராமர் சீதை செட்டு சின்னதில் வாங்கியிருந்தேன். அதை வந்து அந்த ராமர் சீதையினுடைய பாதங்களில் இந்த சின்ன செட்டை வந்து வச்சாச்சு.
அடுத்ததாக சிரஞ்சீவி ஹனுமனையும் ராமர் லக்ஷ்மணர் சீதை செட்டுக்கு பக்கத்தில் கீழே வச்சாச்சு. கொலு அப்படின்னு சொன்னாலே வீடு பூரா பொம்மைகள் அடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதனால தான் வரலட்சுமி பூஜைக்கு நாங்கள் பயன்படுத்தின அத்தனை தெய்வ விக்கிரகங்களினுடைய முகங்கள், உடல் அமைப்பு எல்லாத்தையுமே எடுத்து இப்போ அடுத்தது அலங்காரம் வந்து பண்ண போகிறோம்.
வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தின எல்லா பொருட்களையுமே வந்து நவராத்திரிக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வீட்டினுடைய கீழ் பகுதியில என்ட்ரன்ஸ்ல வைக்கிறதுக்காக இப்ப தயார் பண்ண போறோம். எப்பவுமே வந்து சாரி கட்டுறது, முக அலங்காரம் எல்லாமே வந்து இவங்கதான் பண்ணி கொடுப்பாங்க. அதற்கான வேலை இன்னைக்கு நடக்க போகுது. இது வந்து வாராகியினுடைய முகம், இது வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்திய முகம். பாக்ஸ் நிறைய இருந்த முகங்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம் நம்ம. இப்ப இந்த பாக்ஸ்லயும் கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன், அதையும் ஓபன் பண்ணிக்கலாம். இது ஓபன் பண்ணிருக்கோம். அடுத்தது வரலட்சுமி பூஜைக்கு தேவைப்படக்கூடிய எல்லாத்தையுமே இந்த மாதிரி பாக்ஸ்ல வந்து எடுத்து வச்சிருவோம். இப்ப நமக்கு நவராத்திரி வந்துருச்சு அப்படின்னா ஈஸியா நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். அஹ் இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜவுரி. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க, என்னன்னா நீங்க இதை எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்கன்னு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஆஹ் அலங்கார பொருட்களா இருக்கட்டும், வாராகியினுடைய முகம், மகாலட்சுமி முகம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல் அமைப்பு, இது எல்லாமே மதுரையில இருக்கக்கூடிய புது மண்டபத்துல முருகன் ஸ்டோர்ல தான் வாங்கினோம். கொலு பொம்மைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகப்படியான பொம்மைகள் ஆஹ் காஞ்சிபுரம் அத்திவரதர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பொம்மைக்கார தெருவுல தான் வாங்கியிருக்கேன். சோ ஆஹ் இது இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இனிமேல் அட்ரஸ் அட்ரஸ் வந்து கரெக்டா தெரியும்னு நான் நம்புறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் எட்டு விக்கிரகங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க ஒரு எட்டுக்கு மேலேயே இருக்குது இந்த தடவை. சோ அதுக்கு பயன்படக்கூடிய அலங்கார பொருட்கள் எல்லாமே இப்ப நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னும் ரெண்டு மூணு பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சோ அவங்க எல்லாரும் சேர்ந்து அழகா வந்து இத அலங்காரம் பண்ணி வச்சிருவாங்க. என்னப்பா பத்து பேரா? சாரி, ஆஹ் பத்து பேர் இருக்கிறாங்க. முகங்கள் கரெக்டா இருந்துச்சுன்னா எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த பாக்ஸ் ஃபுல்லுமே ஜவுரி தான். இது சின்ன கல் வைக்கிறதுல இருந்து பெரிய சைஸ் தாமரை போட்ட மாதிரி. அடுத்தது இது வந்து குந்தன் ஒர்க்ல வந்தது. அடுத்தது இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் மேபி இதுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி காசு மாலைகள் கூட சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. அடுத்தது எல்லா விக்கிரகங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாலைகள் தான். இது பாத்தீங்கன்னா blue colour, green colour, red colour, இந்த மாதிரி மூணு கலர்ல வந்து நம்ம கிட்ட இருக்கு.
இதுவும் மதுரை புது மண்டபத்துல வாங்கினதுதான். ஓகே, ஸோ இதெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டேன்னா அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு, அதுக்காகத்தான். அடுத்தது ஒரு சூப்பரான செட் பாத்தீங்கன்னா மெயினா விக்கிரகங்களுக்கு போடக்கூடிய பெரிய பெரிய நகைகள் ஒரு ரெண்டு செட்டு இருக்கும் என்கிட்ட. இன்னைக்கு நம்ம ஒரு அம்பாள் வந்து அலங்கரிப்போம், அதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் வந்து இந்த செட்டு. நம்ம எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் இந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷன் நிறைவானோடனே நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்றப்ப அடுத்த ஃபங்க்ஷனுக்கு ஈஸியா நம்ம எடுத்துக்கலாம், தேடி எடுக்க தேவைய எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது இந்த மாதிரி கல் நகையெல்லாம் நம்மளால வாங்க முடியல அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் லாங் லைஃபோட பிளெக்சிபிளாவும் இருக்கும் நமக்கு. இது சின்ன சைஸ்ல இருந்து இந்த சைஸ் வரைக்கும் நான் வச்சிருக்கேன். அடுத்தது இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி வரலட்சுமி அலங்காரத்துக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் நமக்கு. அடுத்தது இந்த பால்ல செய்யப்பட்ட மாலை, இதெல்லாம் அந்த ஒரே பாக்ஸ்ல போட்டு வச்சாச்சு. தேவைப்படுறதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கேன். அடுத்தது ஆர்டிபிஷியல்ல இருக்கக்கூடிய அந்த மாலைகள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம வந்து சைட்ல அந்த குச்சியெல்லாம் வச்சு கட்டுறப்ப அது குச்சி தெரியாம இருக்கிறதுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. சோ அந்தந்த விக்கிரகங்களுடைய சைஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம இப்படி கவர் பண்ணிக்கலாம். அடுத்தது இதுலயே மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும். இந்த நிறைவுல வந்து இந்த பிங்க் கலர் தாமரைப்பூ மாதிரியே இருக்கும். சோ இந்த ரெண்டு சைஸ்ல வந்து ரெண்டு விதத்துல வந்து மாலைகள் இருக்கு. அடுத்தது அம்பாளுடைய முகம் பார்க்கலாம். சரி, இன்னொன்னு இருக்கு, ஆஹ் இதை நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும் தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு. இது பிளாஸ்டிக்ல செஞ்ச ஆஹ் மாலைகள். இது வந்து இந்த பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா வந்து அது துணியில செஞ்சது அப்படின்றதுனால டேமேஜ் ஆயிரும் இது எதையும் ஒன்னா வச்சோம்னா. அதனால நான் இன்னொரு பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சிருக்கேன். அடுத்தது இந்த பாக்ஸ். இந்த துணி ஃபுல்லுமே நம்ம குத்து விளக்குல வந்து சாமி முகம் வச்சு அலங்காரம் பண்றப்ப உடல் அமைப்புக்காக யூஸ் பண்றது. சோ எல்லாமே ஒரே பாக்ஸ்ல போட்டு வச்சாச்சு. இதுவும் அதுக்கு யூஸ் பண்றதுதான். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அம்பாளின் முகம் வந்து இந்த பாக்ஸ்ல தான் வந்து வச்சிருப்போம். கரெக்டா அந்த பூஜை சமயத்துல மட்டும்தான் இந்த பாக்ஸ் ஓப்பனே பண்ணுவோம். சோ இந்த வருஷம் நம்ம மகாலட்சுமி அலங்காரத்துக்காக இப்ப அம்பாளுடைய முகம், கை, கால் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம்.
நவராத்திரிக்கு கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் கிஃப்ட்ல கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அது என்னென்னன்றதை நம்ம இப்ப பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வரப்போற குட்டீஸ்களுக்கு கண்டிப்பா இந்த வளையல்ல வந்து ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி செய்வோம். அதுக்காக குட்டீஸ்களுக்கு சைஸ் வாரியா வந்து பேங்கிள் வாங்கியிருக்கோம். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும். அதுக்காக ஒரு பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது அடுத்தது கண்டிப்பா வந்து நம்ம சீப்பு கொடுப்போம். சோ அதுக்காக வர்றவங்களுக்கு தகுந்த மாதிரி சீப்பு வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது மங்கள பொருளான மருதாணி. இதுல வந்து பெரிய சைஸ் கோன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ சாமி தட்டுல அலங்காரம் பண்றதுக்காக இந்த பெரிய சைஸ் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து சின்ன சைஸ். இப்ப வந்து காவேரி கோன் தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. சோ இந்த கோன் பாக்ஸ் தான் வந்து ஒரு அஞ்சு பாக்ஸ் நான் வாங்கியிருக்கேன். எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு ஹோல்சேல் கடையில போய் வாங்கிக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது கண்ணாடி வளையல் வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. போன தடவை கேட்டதுக்கு அவங்க வந்து ரெண்டுக்கு எட்டு சைஸ் கொடுத்துட்டாங்க. அது எனக்கு பத்தல. ஸோ கொஞ்சம் சின்ன சைஸ், அதை விட ரெண்டுக்கு ஆறு வந்து வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த பேங்கிள், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ ஒரு பண்டல் வந்து ஓன் யூஸ்க்கு வாங்கியிருக்கேன் நான். ஆஹ் நிறைய பேர் இந்த ரெண்டுக்கு ஆறு சைஸ்ல இருக்கவங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு பண்டல் வாங்கினேன். மருதாணி வச்சதுக்கு அப்புறம் இந்த வளையல் எல்லாருமே போடுறத ஒரு வீடியோவா நம்ம பார்க்கலாம். இந்த கம்பி முதல்ல வந்து இந்த கம்பி நாங்க யூஸ் பண்ணதே கிடையாது. அந்த குச்சி மாதிரி வச்சுதான் வந்து வரலட்சுமி பூஜைக்கு நாங்க கட்டிட்டு இருந்தோம். இப்ப மதுரைக்கு போனப்ப அந்த முருகன் ஸ்டோர்ல தான் வாங்கினோம். இதுல பிளைனா இருக்கக்கூடிய இந்த மாடல், இதுல எந்த ஹேங்கிங்குமே வராது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அப்படி ஹேங்கிங் இருக்கிற மாதிரி. ஆஹ் இதுல நான் வந்து ஒரு ஏழு எட்டு பீஸ் எடுத்திருந்தேன். இது எப்படி என்னன்னு தெரியாம சரி ஓகே நாலு வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கினேன். ஆனா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம ரெண்டு வகையான மாலைகள் போட்டா கூட இது வந்து நல்லா ஹேங் பண்ணிக்குது. இப்ப இதை வச்சுதான் வந்து இத்தனை பொம்மைகளையும் வந்து அலங்காரம் பண்ண போறாங்க. இப்ப கண்ணாடி வளையலெல்லாம் பிரிச்சு வச்சிட்டு இருக்கிறாங்க. தாளம்பூ, குங்குமம், நோம்பு கயிறு, அப்புறம் வந்து குட்டி கண்ணாடி. இது வந்து ஒரு மூணு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அடுத்தது மஞ்சள் கயிறு. அடுத்தது இது எல்லாத்தையும் போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய துணி பேக்கு. அப்புறம் மஞ்சள், இந்த மஞ்சள் குங்குமம் ரெண்டையும் போட்டு கொடுக்கறதுக்காக சின்னதா ஜிக்ஸாக் கவர். ஏன்னா வந்து இதுல போட்டு கொடுக்குறப்ப நமக்கு அந்த மஞ்சள் குங்குமம் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த மாதிரி ஜிக்ஸாக் கவர்ல மஞ்சள் குங்குமம் நம்ம போட்டு கொடுக்குறப்ப அவங்களுக்கு பூஜை சமயத்துல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி வச்சிடணும்.
சாமி அலங்காரத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வரிசைப்படுத்தி வச்சாச்சு. இதுக்கப்புறமா அலங்காரம் பண்ண பண்ண தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத அவங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்குவாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே ஒரே டயத்தில் வாங்கினது கிடையாது. அஞ்சு வருஷம், ஏழு வருஷம் இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து வருஷக்கணக்கில் ஆன பொருட்கள் தான். ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு பொருள் நான் புதுசாக வாங்குவேன். அதெல்லாம் சேர சேர தான் இவ்வளவு வந்து பொருட்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. பித்தளையில் செய்யப்பட்ட இரண்டு வரலட்சுமி முகங்கள் இருக்கும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, இன்னொன்று வாங்கி ஒரு ஆறு வருஷம் இருக்கும். ஒவ்வொரு வருஷமுமே வரலட்சுமி பூஜைக்கு அந்த முகங்களை பயன்படுத்தி தான் நான் அலங்காரம் பண்ணுவேன். மொத்தமாக பதினோரு சுவாமியினுடைய அந்த உடல் பகுதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ரெண்டு பித்தளை முகங்கள் பயன்படுத்தி மகாலட்சுமி வைக்க போகிறதுனால ஆறு மகாலட்சுமி வச்சோம்னா அதுக்கப்புறம் எட்டு லக்ஷ்மி ஆகிடும். ஸோ மீதி இருக்கக்கூடிய அஞ்சுக்குமே வாராகியினுடைய முகத்தை வந்து பொருத்திருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருந்து பதினோரு முகங்களையும் அழகாக பொருத்தி எடுத்து வச்சுட்டாங்க. நவராத்திரி அப்படின்னாலே மருதாணி வைக்கணும். அதனால் எங்கள் வீட்டுக்காரரும் என் பையனும் மருதாணி பறிக்கிறதுக்காக போயிருக்காங்க. நாளைக்கு மீதி இருக்கக்கூடிய இரண்டு முகங்களில் ஒன்றை வந்து குத்து விளக்கில் வந்து பொருத்தி புது புடவை கட்டி நம்ம கொலுவில் அமர்த்த போகிறோம். அதைத்தான் ஃபைபர் பிளாஸ்டிக் கொலு படிக்கட்டில் நம்ம வைக்க போகிறோம். இந்த வீடியோ எல்லாமே நேற்று எடுத்தது. இன்னைக்கு நவராத்திரிக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நிறைவு பண்ணிடுவோம். ஒன்பதரை மணிக்கு மருதாணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் மருதாணி வைக்க போகிறோம். ஃபுல் அலங்காரமும் எப்படி இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.